இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுதான் புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமையாக வருகிறது. இந்த நாளில் பெருமாள் சாமியை வழிபடுவதற்கு காலையில் நல்ல நேரம் அப்படிங்கிறது ஆறு மணிலேருந்து ஏழே கால் வரலையும் நீங்கள் வழிபடலாம். சில பேர் வந்து அதிகாலை பூஜை வழிபடுவாங்க சாமி, அது ரொம்ப விசேஷம். நாலரை டு ஆறில் வந்து நீங்கள் நல்ல நேரம், அந்த நேரமே பிரம்ம முகூர்த்தம் தான். சூப்பராக போய் நீங்கள் சாமியை கும்பிடலாம், அது ரொம்ப நல்ல நேரம். அப்படி முடியாதவங்க ஆறு மணிலேருந்து ஏழே காலுக்குள்ளே நீங்கள் இறைவனை வணங்கலாம். அதுவும் முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க ஒம்பதே கால்லேருந்து பத்தே கால் வரலையும் சாமி கும்பிடலாம். இல்லை எங்களுக்கு காலை டைமே ஒத்து வராது, ஈவினிங் தான் நாங்கள் கடவுளை கும்பிட முடியுன்றவங்க ஈவினிங் மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இறைவனை வணங்கலாம். நாங்கள் மதியம் படையல் போட்டு சாமி கும்பிடணும். அந்த படையல் போடுறதுக்கு, தளிகை போடுறதுக்கு நல்ல நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மதியானம் பன்னெண்டரைலேருந்து ஒன்னே கால் வரலும் நீங்கள் தளிகை போட்டு சாமியை வணங்கலாம். இந்த நாளில் வேறு என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு மே ரொம்ப புண்ணியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுமாட்டிற்கு உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுங்க, அது ரொம்ப புண்ணியம். அதே மாதிரி இல்லாத ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி, மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. எதுவுமே முடியலைனாலும் ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் செஞ்சிங்கன்னா அந்த நாளோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும்.